வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூரில் அதிமுக சார்பில் அண்ணாதுரை பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் உள்ளிட்ட அதிமுகவினர் பங்கேற்றனர்.
குடும்பத்துக்குள்ளே ஆட்சி பகிர்ந்தளிக்கப்படுகிறது. துணை முதல்வராகக்கூடிய அருகதையும் தகுதியும் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு கூட இல்லையா? ஒரு அமைச்சருக்கு கூட திமுகவில் இருப்பவர்களுக்கு இல்லையா? தம் தாத்தா, மகன், பேரன் என்கிற அடிப்படையில் ஆட்சி அதிகாரத்தை பிரித்து கொடுத்திருக்கிறார்களே, பிரித்து கொள்கிறார்களே, இவர்கள்தான் அண்ணா கண்டிருக்கக்கூடிய இயக்கத்தை கபலீகரம் செய்திருக்கிறார்களே. ஆக அண்ணாவுடைய கொள்கை திமுகவிலே நீர்த்து போய்விட்டது என்பதற்கு இதைவிட வேறு சாட்சி வேண்டுமா?
சென்னை நீலாங்கரை பகுதியில் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான பதினைந்து சென்ட் நிலம் ஆக்கிரமிப்பில் இருந்தன. இதன் மதிப்பு எட்டு கோடி ரூபாய். கோர்ட் உத்தரவுப்படி நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆர் டி ஓ பாபு, தாசில்தார் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீஸ் பாதுகாப்போடு ஜேசிபி இயந்திரம் மூலம் ஆக்கிரமிப்புகளை இடித்து நிலங்களை மீட்டனர். அப்பகுதி மக்கள் நிலங்களை கிராம கோவிலுக்கு எழுதி வைக்கும்படி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதை ஏற்று கோவில் வளர்ச்சி நிதியாக எட்டு கோடி ரூபாயை தருவதாக அதிகாரிகள் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்தனர். இதையடுத்து மக்கள் கலைந்து சென்றனர். கோவை மாவட்டம் மணிநகர் பகுதியைச் சேர்ந்தவர் அப்துல் ரசாக். வழக்கறிஞரான இவர் பணி நிமித்தமாக மேட்டுப்பாளையம் கோவை இடையே தினமும் ரயிலில் பயணம் செய்வது வழக்கம். ரயிலில் பயணிக்கும் போது கல்லூரி மாணவிகள் மற்றும் பெண்களை புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்துள்ளார். நேற்று ஒரு கல்லூரி மாணவியை செல்போனில் படம் எடுத்துவிட்டு அருவருக்கத்தக்க முறையில் பார்த்துள்ளார். அதிர்ச்சியடைந்த மாணவி மேட்டுப்பாளையம் ரயில்வே போலீசாரிடம் புகார் அளித்தார். மேலும் அப்துல் ரசாக் மீது பல பெண்கள் புகார் கொடுத்துள்ளனர். போலீஸ் விசாரணையில் அப்துல் ரசாக் அத்துமீறியது உறுதியானது. அவரை போலீசார் கைது செய்தனர். திருப்பூரை சேர்ந்தவர் சுப்பிரமணி. இவரை இன்ஸ்டா மூலம் ட்ரேடிங் தொடர்பாக சிலர் தொடர்பு கொண்டனர். நூறு ரூபாய் முதலீடு செய்தால் அடுத்த மாதம் இருநூறு ரூபாய் கிடைக்கும் என அவரிடம் ஆசை வார்த்தை கூறினர். இதை நம்பிய Subramani F seventy seven grow capital என்ற வாட்ஸ்அப் குழுவில் இணைந்தார். ஆரம்பத்தில் செலுத்திய சிறிய தொகைக்கு இரட்டிப்பு பணத்தை திருப்பி வழங்கி நம்பிக்கை ஏற்படுத்தினர். இதனால் சுப்பிரமணி கடந்த ஆறு மாதங்களில் எழுபத்தி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரை சிறிது சிறிதாக அவர்களின் கணக்கில் செலுத்தினார். ஆனால் பின்பு எந்த பணமும் கிடைக்கவில்லை. வாட்ஸ்அப் குழு உறுப்பினர்களை தொடர்பு கொண்ட போது இணைப்பு துண்டிக்கப்பட்டது. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த சுப்பிரமணி திருப்பூர் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். விசாரணையில் சென்னையை சேர்ந்த நால்வர் கைது செய்யப்பட்டனர்.
தமிழகத்தில் உள்ள கோடை வாசஸ்தலங்களில் ஊட்டி முதலிடம் வகிக்கிறது. இங்கு ஆண்டுதோறும் இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். தற்போது இ பாஸ் நடைமுறையால் சுற்றுலா பயணிகளின் வருகை வெகுவாக குறைந்துவிட்டது. ஊட்டி தாவரவியல் பூங்கா நுழைவு கட்டணம் ஐம்பது ரூபாயில் இருந்து நூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. தாவரவியல் பூங்காவில் ஆன்லைன் பேமெண்ட், டாய்லெட் உள்ளிட்ட வசதிகள் இல்லை. நுழைவு கட்டண உயர்வால் சுற்றுலா பயணிகளின் வருகை வெகுவாக குறைந்தது. வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த சீசன்ல மே மாதம் ஃப்ளவர் ஷோல இருந்து நூத்தி ஐம்பது ரூபா பண்ணி நூத்தி இருபத்தஞ்சு இப்போ நூறு ரூபா வந்து பெர்மனன்ட் பண்ணிட்டாங்க. நூறு ரூபா பண்ணதுனால என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கார்டன் யாருமே டூரிஸ்ட் வந்து போறதில்லை, நிறைய ரிட்டர்ன் போயிடுறாங்க. அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, டூரிஸ்ட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அதனால வியாபாரிகள் நாங்கள் பாதிக்கப்படுறோம். அடுத்த கட்டமா என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து இவ்வளவு பெரிய கார்டன்ல டாய்லெட் கிடையாது, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸே கிடையாது. வந்தாங்கன்னா டூரிஸ்ட் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப அவதிப்படுறாங்க. லோக்கல் கூட இங்க உள்ள போக முடியறது இல்ல, யாரையுமே அலோவ் பண்றது இல்ல. போனா நூறு ரூபா டிக்கெட் உள்ள கொடுத்து டாய்லெட் போக முடியாது. இது மிகப்பெரிய நம்ம கார்டனுக்கு ஒரு பாதிப்பு. இது அல்லாம நீலகிரி மாவட்டத்துக்கே பெரிய பாதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இ பாஸ்ங்கிற ஒரு முறை மிகப்பெரிய ஒரு பாதிப்பா இருக்குது. இந்த இ பாஸ்ங்கிற முறையை வந்து கரெக்டா மே மாசம் ஏழாம் தேதி கொண்டு வந்தாங்க. அது கொண்டு வந்ததுல இருந்து நமக்கு நீலகிரியில சுற்றுலா பயணிகள் இல்லைங்க. இங்க கார்டன்ல கேட்டாவே தெரியும், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்துங்க ஸோ ஃப்ளவர் ஷோக்கு ஒரு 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 லட்சத்தி இருபதாயிரம் பேர் உள்ள வந்துட்டு போயிருக்காங்க. அதே இந்த வருஷம் எடுத்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு ஐம்பது அறுபதாயிரம் பேரும் வந்திருப்பாங்க டவுட். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சீசன்ல வந்துட்டுங்க ஒரு வருஷம் மூலமே ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் பேர் இந்த கார்டனுக்கு மாத்திரம் வந்துட்டு போயிருக்காங்க. இந்த வருஷம் கேட்டீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபதாயிரம், இது வரைக்கும் ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் பேர் கூட வரல கார்டனுக்குள்ள. பாத்தீங்கன்னா டேட்டா இன்னும் கைக்கு வரல, பாருங்க தெரியும் கண்டிப்பா. அந்த மாதிரி இ பாஸ்னால கார்டன் மாத்திரம் இல்லைங்க, டோட்டல் நீலகிரி மாவட்டமே பாதிச்சிருக்கோம்.
ஊட்டி தாவரவியல் பூங்காவிற்கு வரும் பலரும் கட்டண உயர்வால் உள்ளே செல்லாமல் திரும்பி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட பூங்காவின் நுழைவு கட்டணத்தை குறைக்க வேண்டும். இ பாஸ் நடைமுறையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். போதிய அடிப்படை வசதிகளை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் மற்றும் வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நிறைய கேரளா வண்டி இங்க வருது. டிக்கெட் ரேட்டு நூறு ரூபாய். நாங்க ஆறு பேர் ஒரு ஃபேமிலி தான். நாங்க ஆறு பேருக்கு அறுநூறு ரூபாய். அது ரொம்ப ஜாஸ்தி. ஆனா இந்த பக்கம் போயிட்டு இருந்தா உங்களுக்கு தெரியும், அந்த அறுநூறு ரூபாய்க்கு அந்த நம்ம கொடுக்குற நூறு ரூபாய்க்கு ஒண்ணுமே இல்லை இங்க காண. ப்ராப்பர் டாய்லெட் இல்லையா, ப்ராப்பர் ஃப்ளவர்ஸ் இல்லையா, ஆனா எதுவும் கிடையாது. Just go and sit in the park, that's only. And இந்த ஆன்லைன் பேமெண்ட் இங்க வரும்போது நாங்க கையில கொஞ்சம் காசு இருக்கு. ஆனா food, accommodation, you know. Then after we came here, இங்க டிக்கெட்டு கேட்கும்போது அந்த ஆൾക്കാർ சொல்லி கேஷ் மட்டும்தான், ஆன்லைன் பேமெண்ட் இல்லை. அந்த ஆன்லைன் பேமெண்ட் இல்லாத അതിന அதனால நாங்கள் ಒಂದು ഓരോ കടയിലും കയറി കയറി കയറി, അണ്ണാ நாங்கள் கூகுள் பே பண்ணலாம், உங்க can you give me some cash? They don't have any cash. So after that I uh, meet my friend and uh, he was helping me.
கட்டண உயர்வை குறைக்காவிட்டால் மற்ற வணிகர் சங்கங்களுடன் இணைந்து மாவட்டம் தழுவிய போராட்டத்தில் ஈடுபடுவோம் என வியாபாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர்.
மதுரை வந்த வக்பு வாரிய தலைவர் நவாஸ்கனி எம்பி செய்தியாளர்களை சந்தித்தார். அமைச்சர் உதயநிதிக்கு வழங்கப்படவுள்ள துணை முதல்வர் பதவி குறித்த கேள்விக்கு பதிலளித்தார்.
தமிழ்நாட்டு மீனவர்கள், குறிப்பாக ராமேஸ்வரம் மீனவர்கள் கைது செய்யப்படுவதுங்கிறது அதிகமாயிடுச்சு. கடந்த காலங்களில் கைது செய்யப்பட்டப்ப அவங்க வந்து விடுவிக்கப்படுவாங்க, படகோட விடுவிக்கப்படுவாங்க. இப்போ படகுல விடுவிக்கிறதில்ல, அவங்கள படகுகள்லாம் அங்கே வந்து சேதம் அடைஞ்சு ஏலத்துக்கு விட்டுறாங்க. அதான் அவங்களுடைய வாழ்வாதாரம். கடந்த காலங்களில் அவங்களுக்கு சிறை தண்டனை கிடையாது. இப்போ நீதிமன்றங்களில் சிறை தண்டனை விதிக்கிறாங்க, அபராதம் விதிக்கிறாங்கன்னு சொன்னால் இந்திய அரசு இதை கண்டிக்கவில்லை. நம்முடைய பிரதமர், நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கை அரசை கண்டித்தால் நிச்சயமாக இந்த கைது செய்யப்படுவது, படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது இது தடுக்கப்படும். இந்தியா சொல்றதை கேட்காத நிலையில அவங்களுடைய அரசு இல்லை. ஆனால் இந்திய அரசு அவர்களை வலியுறுத்துவது கிடையாது. நாங்கள் ஏற்கனவே ஆமாம் எங்களுடைய கட்சியிலிருந்து மகளிர் வைத்து நடத்துவதால் உங்களுடைய கட்சியில மகளிர் அனுப்பணும்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுடைய தேசிய மகளிர் தலைவி இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு அனுப்புவோம். ஏற்கனவே எங்களுடைய கொள்கையாக தானே.
ஸ்டாலின் துணை முதல்வர்.
அவரே நேற்று சொல்லிட்டார், உங்கள்கிட்ட நீங்க எல்லாத்தையும் கேட்காதீங்க, இது முதல்வர் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
இல்ல, இது எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் அதை நாங்கள் எங்களுடைய விருப்பம் அவர் துணை முதல்வராக வர வேண்டும்.
சேலம் மாவட்டம் கல்பகனூரில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். மக்கள் அன்றாட வேலைக்காக கல்பகனூர் ஆதிதிராவிடர் சுடுகாடு வழியாக கொத்தாம்பாடிக்கு செல்ல வேண்டும். இந்த சுடுகாட்டில் ஊராட்சி குப்பைகள் எரிக்கப்பட்டு வருவதால் புகை மூட்டம் மிகுந்து காணப்படுகிறது. பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் மூச்சு திணறல், கண் எரிச்சல் போன்ற சிரமங்களை அனுபவிக்கின்றனர். போதை ஆசாமிகள் மது அருந்துவிட்டு பாட்டில்களை உடைத்து போடுவதால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர். சுடுகாட்டிற்கு கேட் அமைத்து சீர் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் கல்போனூர் ஊராட்சியில் கொத்தாம்படியிலிருந்து கல்போனூர் ஊராட்சி அரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இங்கே செல்லும் பொதுமக்கள் பொதுவழி மெயின் ரோடு இதில் தான் உள்ளது. அதற்கு அருகே ஆதிதிராவிடர் வசிக்கக்கூடிய தகன மேடை சுடுகாடு உள்ளது. இந்த சுடுகாடில் கல்பனூர் பஞ்சாயத்தின் மொத்த குப்பைகளும் இங்கே தான் வந்து கொட்டப்படுகிறது. இந்த குப்பைகள் கொட்டுவதனால் இங்கே கொட்டி எரிக்க எரிப்பதனால் தகன மேடை மிகுந்த சேதமடைகிறது. பள்ளி குழந்தைகளும் வேலைக்கு செல்லும் பெண்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் இதன் வழியே வெளியூருக்கு சென்று வருவதால் கண்ணெரிச்சல், சுவாச கோளாறு மற்றும் தொற்று நோய்கள் ஏகப்பட்டது பரவி கொண்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மது பிரியர்கள் காலை ஐந்து மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் வேலை வெட்டிக்கு செல்லாமல் இங்கே வந்து மது அருந்துவிட்டு பாட்டில்களை இங்கே குடிபோதையில் உடைத்துவிட்டு செல்கிறார்கள். இதனால் ஒரு பிணம் சுடுகாட்டில் அடக்கம் பண்ண வரும்பொழுது பொதுமக்கள் தவறி காலில் விழுந்து பலமுறை காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் நாங்களே கொண்டு சேர்த்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வழியில் செல்பவர்கள் இங்கேயே மலம் கழித்து செல்கிறார்கள். அதுவும் அந்த சுடுகாட்டின் நுழைவாயிலே மலம் கழித்து விட்டு செல்வதால் மிகுந்த துர்நாற்றம் வீசி பொதுமக்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. எனவே அரசு உரிய நடவடிக்கை எடுத்து இந்த சுடுகாட்டிற்கு ஒரு கேட்டினை அமைத்து இந்த சுடுகாட்டை பராமரித்து பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் அமைத்து கொடுக்குமாறு தாழ்மை பணியன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.